PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. முத்தான மூன்று வேடங்களில் நடித்த நடிகர்களோட திரைப்படங்கள் வெற்றியை பெற்றதா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்று வேடம் என்பது நடிப்பது இயலாத ஒரு காரியம். மூன்று வேடங்களில் நடித்த ஹீரோக்கள் திரைப்படங்கள் வெற்றி பெற்றதா இல்லை தோல்வியா என்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாருங்கள், என்னென்ன திரைப்படங்கள் வெற்றி பெற்றது, என்னென்ன திரைப்படங்கள் தோல்வி என்று. நடிகர் அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் வரலாறு. 2006இல் KS Ravikumar இயக்கத்தில் AR Rahman இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தல அஜித்குமார் அவர்கள் மூன்று வேடத்தில் நடிச்சிருப்பார். மூன்று வேடம் என்பது முத்தான வேடங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தந்தை மகன் என இரண்டு கேரக்டரில் இருப்பாங்க. அசீன் மற்றும் கனிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தன்னோட தந்தை வந்து தன்னோட அம்மா விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி வில்லனாக களமிறங்கி அதில் ஃபைட் சீன்லாம் பண்ணுவார். ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் காட்ஃபாதர்னு சொல்லுவாங்க. வரலாறு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தோல்வின்னு சொல்லுவாங்க, ஆனால் தோல்வியெல்லாம் கிடையாது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று வேடங்களிலே அது இந்த கேரக்டரில் நடிப்பது என்பது மிக இயலாத ஒன்று. சூப்பராக நடித்து இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆவரேஜான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு நார்மலான வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக 2017ஆம் ஆண்டு இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் மெர்சல். இந்த திரைப்படம் அட்லி இயக்கத்தில் வெளிவந்தது. AR Rahman அவர்கள் இசையமைத்திருப்பார். விஜய் மற்றும் சமந்தா, காஜல் அகர்வால், நித்யா மேனன் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இதில் தந்தை இருப்பார். அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்றா சந்திப்பாங்க. தந்தையோட கதையை வச்சு தான் மெர்சல் திரைப்படம் இருக்கும். ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஒரு தமிழருக்கான ஒரு பாடலும் வெளிவந்தது. மெர்சல் திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. விஜய் அவர்களுக்கு கேரியரை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்றது. திரையரங்கிலும் பார்த்தீங்கன்னா மெர்சல் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்தது. தளபதி ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. பொதுவாக எல்லாருக்குமே மூன்று வேடங்களை பொறுத்த வரைக்குமே வெற்றிகள் அதிகமாக அமையாது. விஜய் அவர்களுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு காம்பினேஷன் பண்ணும்போது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு வெற்றி திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. நடிகர் சரத்குமார் அவர்கள் நடிப்பில் நம்ம அண்ணாச்சி 1994ஆம் ஆண்டு தளபதி அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் ரூபினி, ராதிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அவரோட தந்தையை பொறுத்த வரைக்குமே போலீஸ் அதிகாரியாக இருப்பார். ரூபினி மற்றும் அவங்க அம்மா. அதில் பார்த்தீங்கன்னா வில்லங்களோட ஃபைட் சீன் நடைபெறும். அதில் ஃபைட் சீன் நடைபெறும் பார்த்தீங்கன்னா ஒரு சரத்குமாரை கொன்றுவாங்க. தந்தையை பழி வாங்கும்போது வில்லனையும் கொன்றுவார். அதற்கடுத்து அவர் எதிரிகளை சந்திக்காரு. அவரோட பையன் வக்கீலாக இருப்பார். ராதிகா மற்றும் சரத்குமார் அவங்களுக்கு பையன் வந்து கோர்ட்டில் ஒவ்வொரு இதுவும் வாதாடும் போது பார்த்தீங்கன்னா கொலை செய்தது தப்புன்னு சொல்லி எல்லாத்தையுமே நிர்ணயிப்பார். அந்த அளவுக்கு நம்ம அண்ணாச்சி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களை ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஒரு பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக தாரமே தாங்கினால என்ற ஒரு பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கும். தேவா இசையில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு மக்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 100 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் சொல்ல முடியும். அந்த சமயத்தில் வந்த நம்ம அண்ணாச்சி ஒரு வெற்றி படமாகத்தான் அமைந்தது. சரத்குமார். புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் வில்லாதி வில்லன். 1995ஆம் ஆண்டு சத்யராஜ் அவர்களே இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் வித்யாசாகர். இந்த திரைப்படத்தில் நக்மா மற்றும் ராதிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்குமே 3 பேர் நடிச்சிருப்பாங்க. 3 பேர் நடிச்சிருந்தாலும் நம்ம ராதிகா மற்றும் சத்யராஜ் அவர்களை பொறுத்த ஐயரா இருப்பார். அவரோட பொண்ணை கீழ் ஜாதி பையன் வந்து கல்யாணம் பண்ணுவான். ஒரு ஐயரோட பொண்ணு இது பண்ணுவாங்கன்னு சொல்ற மாதிரி படத்தோட கதைகள் நல்லா இருக்கும். வில்லன் அவர்களோட ரோலில் பார்த்தீங்கன்னா வில்லாதி வில்லனாக அந்த பூனைக்கண்ணில் நடிச்சிருப்பாரு. படத்தோட ஃபைட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீனும் அதிர்ற மாதிரி அந்த அளவுக்கு வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம் தான் வில்லாதி வில்லன். அந்த சமயத்தில் பிளாக் பாஸ்டர் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கில் 100 நாள் ஓடி ஒரு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக அமைந்தது. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா தன்னையே வக்கீல் வந்து துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு சத்யராஜ் இறந்துருவார். ஒரு படத்தோட கதையை வந்து துல்லியமாக இந்த திரைப்படத்தில் எடுத்திருப்பார். வில்லாதி வில்லன் என்கிற அளவுக்கு சத்யராஜ் அவர்களுக்கு தான் அந்த திரைக்கதை பொருந்தும் அளவுக்கு பிரமாதமாக திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக வில்லாதி வில்லன் திரைப்படம் அமைந்தது. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சிம்மாசனம். 2000 ஆண்டு வெளிவந்தது. ஈஸ்வரன் இயக்கத்தில் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் வந்து 3 வேடத்தில் நடிச்சிருப்பார். தந்தை மற்றும் அண்ணன் தம்பி இரட்டையராக நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் அம்பிகா மற்றும் குஷ்பு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு 50 நாள் திரையரங்கில் ஓடி நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் சொல்ல முடியும். சிம்மாசனம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அடுக்கடுக்காக ஒரு சூப்பர் பிளாக் பாஸ்டர் திரைப்படங்களை கொடுத்துட்டு இருந்தார். சிம்மாசனம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு திரையரங்கில் சரியாக போகலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 50-60 நாள் திரையரங்கில் ஓடி ஓரளவு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான திரைப்படம் தான். ஆனால் அந்த திரைப்படத்தை அண்டர் ப்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஓடலை, தோல்வி திரைப்படமாக தான் அமைஞ்சிருந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் 60 நாள் சராசரியாக ஓடி இருக்குதுங்க. அதனால தான் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. சிம்மாசனம் கேப்டன் அவர்களுக்கு 3 இடத்துல ஆவரேஜாக அமைந்தது. அடுத்ததாக தெய்வ மகன் நடிகர் திலகம் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் 1969 ஏசி திரு லோகச்சந்திர இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். 3 வேடங்களை நடிகர் திலகம் ஜெயலலிதா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. 3 வேடம் என்பது ஒரு முத்தான வேடம் தான். இதில் நடிகர் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா தன்னை மாதிரியே மச்சமாக முகத்தில் இருக்கும் மச்சத்தில் ஒருத்தர் பிறந்துருவார். ஒரு குழந்தையை வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். இன்னொரு குழந்தையை அப்படியே டாக்டர்கிட்ட கொடுத்துருவார். டாக்டர்கிட்ட கொடுத்தோடனே அந்த குழந்தை தனியாகவே வரணும், ஓரளவு வீணை வாசிக்கிறது, இந்த மாதிரி பாடல் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இது பண்ணுவாங்க. துல்லியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை தினத்தில் 100 சிவாஜி கணேசன் இருப்பார்.
அவர் பிள்ளை ரொம்ப இது பண்ணும்போது நம்மளே மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி சந்திப்பார். அவங்க 3 பேரும் சந்திச்சு கிளைமேக்ஸில் நடக்கிற ஒவ்வொரு ஃபைட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா துல்லியமாக எடுத்திருப்பாங்க. இந்த தெய்வமகன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கிலும் சரி ரசிகர் மத்தியிலும் சூப்பராக ஓடி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு 3 வேடங்களில் நடித்து முத்தான திரைப்படங்களில் இவருக்கும் ஒரு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு சங்கீத சீனிவாசராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். 3 வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. தன்னோட தந்தை போலீஸையே அவங்கள கொன்றுவாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடத்தில் இருப்பார், ஒருத்தர் குள்ளமாக இருப்பார், ஒருத்தர் நார்மலான இதில் இருப்பார் உலகநாயகன் அவர்கள். பொதுவாக பொறுத்தவரைக்கும் ரூபினி மற்றும் இந்த திரைப்படத்தில் கௌதமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சக்கப்போடு போட்டு 170 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலில் முதலிடத்தை பிடிச்ச ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக தன்னோட தந்தையை கொன்ன ஜெயசங்கர் மற்றும் நாகேஷ் அவங்கள பழிவாங்க சீனு தான் ஒவ்வொரு சர்க்கஸ் ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரையும் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட வேடத்தில் பொறுத்த வரைக்குமே குள்ள கமல் தான் எல்லா இடத்துலையுமே இந்த இதை பண்ணுவார். நம்மளோட அப்பாவை கொன்னுட்டாங்க, அதனால நான் அவங்கள பழி வாங்குவேன்னு சொல்லி அந்த குள்ள கமல் பண்ணுற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா படத்தோட லவ் ஸ்டோரி மற்றும் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வெற்றியை பெற்ற உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இன்றும் நின்று பேசப்படும் அளவுக்கு இந்த குள்ளமாக நடிப்பு திறமையை பொறுத்த வரைக்கும் பிரமாதமாக நடிக்கக்கூடிய உலகநாயகன் அவர்களோட திரைப்படம் 3 இடத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்ததாக மூன்று முகம் என்ற திரைப்படம் 1982ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சில்க் ஸ்மிதா மற்றும் ராதிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. முத்தான 3 வேடம். இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு ஒரு பக்கம் தான் தீப்பு பிடிக்குமான்னு பார்த்துட்டியான்னு சொல்லி ஒவ்வொரு வசனமும் பார்த்தீங்கன்னா செந்தாமரைட்ட பேசும்போது இந்த திரைப்படத்தோட வசனங்களாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தோட ஸ்டைலாக இருக்கட்டும், அவர் அந்த போலீஸ் வேடம் என்றாலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த 3 வேடத்தில் நடந்து வர அந்த நடை, உடை, ஸ்டைலு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு திரையரங்கில் அதிருத அளவுக்கு பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. திரையரங்கில் கிட்டத்தட்ட 200 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக மூன்று முகம் திரைப்படம் அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மூன்று முகம் திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு வெற்றியை நிலைநாட்டிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. உலகளவில் பேசப்படும் அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மூன்று முகம் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 வேடங்களில் நடித்த நடிகர்களோட திரைப்படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததா தோல்வி கொடுத்ததா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்த்தோம். பொதுவாக நிறைய திரைப்படங்களை நாங்கள் விடுபட்டிருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நடிகர்களையும் விட்டுருக்கலாம், அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 3 வேடங்களில் நடித்து வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.